இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆஃப்செட் டூல்ஸை பற்றி, கமாண்டை பற்றி. இந்த சேனலில் வந்து Revit architecture சம்மந்தமான இனோவேஷன் அண்ட் அப்டேட் வீடியோ ஒவ்வொரு நாளும் அப்டேட் ஆகும். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நம்ம ஆஃப்செட் பார்க்குறேன்னு சொன்னால் அது மாடிஃபை பாரில் இருக்குது, மாடிஃபைன்ற சப் கேட்டகரியில் இருக்குது. அலைன் பார்த்தாச்சு ஆல்ரெடி. இந்த ஆஃப்செட் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த மாடிஃபைல வந்து மிரர் இருக்குது, ரா மிரர் இருக்குது, அடுத்தது மூவ், அடுத்தது காப்பி, அடுத்தது ரொட்டேட், அடுத்தது ட்ரிம், அடுத்தது சிங்கிள் ட்ரிம், மல்டிபிள் ட்ரிம். இது ஒவ்வொன்றா பார்ப்போம் இந்த கிளாஸில் ஆஃப்செட். நம்ம அதுக்கு முதல் ஒரு வியூ போயிட்டு ராஃப்டிங் வியூ வந்து கிரியேட் பண்ணுறேன். இது வந்து 1:8. நான் ஓகே அப்ளை. அடுத்து டெப்த் வியூ போகிறேன். இப்போ நம்ம இதில் வந்து ட்ரா பண்ணுவோம். லைன் வந்து இது ஒரு 13 அடி, இது ஒரு 6 அடி, இது ஒரு 12 அடி. ஓகே, இதில் வந்து இப்போ ஆஃப்செட் கமாண்ட் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஓ டைப் பண்ணி கீபோர்டில் என்டர் பண்ணீங்கன்னு சொன்னால் ஆஃப்செட் ஆக்டிவ்ல இருக்குது. நீங்கள் பாருங்கள். ஓகே, இது கொப்பியாக கொப்பின்னு கொடுத்தீங்கன்னா கொப்பியாகவே இந்த ஆஃப்செட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் 3 ஃபீட் இது கொப்பியாகவே ஆஃப்செட் ஆகும்னு நினைச்சிங்கன்னா ஓகே. அடுத்தது கொப்பியை டிக் பண்ணிவிட்டு இதுதான் நம்மளுக்கு ஆஃப்செட் ஆகணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் அது டிலீட் பண்ணப்பட்டு இது ஆஃப்செட் ஆகும். இது ஒரு ஆப்ஷன். அடுத்து நீங்கள் ஒரு 5 ஃபீட் தேவைன்னு நினச்சிங்கன்னா 5 டைப் பண்ணி என்டர் பண்ணிட்டு இப்போது இங்கே பாருங்கள், இது கொப்பி தேவை அல்லது கொப்பி இல்லாமல் தேவை. கொப்பி தேவைன்னு சொன்னீங்கன்னா ஓகே, கொப்பியோட ஆஃப்செட் ஆகும். இதை கொப்பியை டிக் பண்ணிட்டு ஆஃப்செட் எடுத்தீங்கன்னா இது வந்து டிலீட் ஆகி இது அதுவே ஆஃப்செட் ஆகும். ஆஃப்செட் கமாண்ட்ற பர்பஸ் இதுதான். நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன லெசனில் சந்திப்போம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க.